அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ Karpathu IASல நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவில் பயாலஜி உயிரியல்ல என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து சில கொஸ்டின் ஆன்சர், முக்கியமான கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாம் நான் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதையும் முடிஞ்சா போய் பாருங்க. ஸோ இப்போ கெமிஸ்ட்ரி வேதியியல்லையும் இயற்பியல்லையும் எதனெல்லாம் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ பேசிக்ஸ் ஆஃப் கெமிஸ்ட்ரி, அதாவது வேதியியலின் அடிப்படைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தலைப்புகள் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஸ்கிப்பே பண்ணக்கூடாத சில தலைப்புகள் வேதியியல்ல, இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தலைப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பேசிக்ஸ். இப்ப மொதல் எடுத்த உடனே வந்து ஸ்டேட் ஆஃப் மேட்டர்னா என்னன்னு கேட்பாங்க. அதாவது இந்த பேசிக்ஸ் ஆஃப் கெமிஸ்ட்ரியில வேதியியலின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா திடம், திரவம், வாயு, இந்த மூணு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்க, இந்த மூணுல இருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின். இப்போ உதாரணத்துக்கு அதாவது சாலிட், லிக்விட் அண்ட் கேஸ், இந்த மூணு பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஃபோர்த்து ஸ்டேட் ஆஃப் மேட்டர், நான்காவது ஸ்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. குறிப்பா வந்து பிளாஸ்மானா என்னன்னு கேட்பாங்க. அடுத்தது அஞ்சாவது பாஸ் ஐன்ஸ்டீன் கண்டென்ட் ஸ்டேட்னா என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. ரைட். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுனா என்ன, மிக்சர்னா என்ன, கலவைனா என்ன, கூட்டுனா என்ன, இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் வரும். ஸோ இதுல வந்து அதை செப்பரேட் பண்றதுக்கான மெத்தட் என்ன, அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா எவாபரேஷன், நீராவியாதல், சப்ளிமேஷன், கிறிஸ்டலைசேஷன், ஃபிராக்ஷனல் டிஸ்டலைசேஷன்ஸ், இதை பத்தி எல்லாம் கேள்விகள் கண்டிப்பாக வரும். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த ஒளி சிதறல் பத்தி கேள்விகள் கேட்குறாங்க. ஒளி சிதறல், ஒளி விலகல், இதெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வானம் வந்து ஏன் வந்து நீல கலர்ல வந்து தெரியுது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ். ஓகேங்களா. ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட்டம் பத்தி, அணு பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா. பேசிக் ஆஃப் மேட்டர்ஸ்ல, பேசிக் ஆஃப் கெமிஸ்ட்ரியில அணு பத்தி, atomic structure, radio active materials இதுனா என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வரும். ஐசோடோப்கள்னா என்ன, ஐசோபார்கள்னா என்ன அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதெல்லாமே 6th standard புக்ல எங்கெங்க இருக்கு அண்ட் எது எது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க முடிஞ்சா அதை பாருங்க. அட்டாமிக் நம்பர், மாஸ் நம்பர்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து அட்டாமிக் ஸ்பீசிஸ்ல ஐசோடோப்ஸ் அண்ட் வந்து ஐசோபார் அப்படின்னா என்ன, இதெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஹைட்ரஜன்லயே வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டியம், டியூட்ரியம், ட்ரீட்டியம் இது பத்தின கேள்விகள் எல்லாம் வரும். கண்டிப்பாக ஒரு கேள்வி நிறைய தடவை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால அதை பாருங்க. ரேடியாக்டிவ் மெட்டீரியல்ஸ், அதாவது கதிரியக்கம் இருக்கக்கூடியதெல்லாம் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ரேடியம் பத்தி நிறைய தடவை கேள்விகள் கேட்டிருக்காங்க. குறிப்பா வந்து கியூரி அம்மையார், மேடம் கியூரி, அவங்க வந்து கண்டுபிடிச்ச சில விஷயங்கள் எல்லாம் கேள்விகளாக வந்துகிட்டு இருக்கு. ஓகே, இதுல ஆல்பா, பீட்டா, காமா இதனுடைய பார்ட்டிகிள்ஸ் பத்தின கொஸ்டின்ஸும் வருது. அதே மாதிரி நியூக்ளியர் ஃபிஷன் அண்ட் ஃபியூஷன், அணு பிளவு அணு சேர்க்கை, இது பத்தி கேள்வி கேட்கறாங்க. ரேடியோ ஐசோடோப்ஸ்கள் பத்தி கொஸ்டின் வருது. Iodine 131, iodine 123, iodine 131 and 123 இதுனா என்ன? கோபால்ட் 60, சோடியம் 24, பாஸ்பரஸ் 32, கார்பன் 14, கார்பன் டேட்டிங்னு சொல்லுவாங்க. இது பத்தின கேள்விகளும் நிறைய தடவை கேட்கறாங்க. ஸோ அதனால இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல், நான் மெட்டல், அதாவது உலோகங்கள், அலோகங்கள். அலோகங்கள்னு சொல்லலாம், இல்லைன்னா உலோகம் அல்லாதவை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அலோகம், அலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேயா? அலோகம் அப்படின்னு சொன்னா உலோகம் அல்லாதது, ரைட்டா? இப்போ எப்படி பாகற்காய் அப்படின்னு சொல்லுவோம், பாகு அற்ற காய். பாகுனா இனிப்புன்னு அர்த்தம். இனிப்பு இல்லாத காயத்தான் நம்ம பாகு அல் கூட்டல் காய்னு சொல்லுவோம். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மங்களம் அமங்கலம் அந்த லிஸ்ட்லயும் நீங்க வந்து சேர்க்கலாம். தமிழுக்குள்ள போக வேணாம், நம்ம Science மட்டும் பார்க்கலாம். ஸோ அதுல இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. பேசிக்ஸ் ஆஃப் மெட்டலர்ஜி, உலோகவியலின் அடிப்படைகள். உலோகம்னா என்ன, அலோகம்னா என்ன? நீங்க இது வந்து கெமிஸ்ட்ரிலையும் படிப்பீங்க, அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜியாகிரபிலையும் படிப்பீங்க. ஓகே, அப்ப மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இப்ப ஒரு லிஸ்ட் நான் சொல்றேன். இப்போ potassium, sodium, calcium, magnesium, aluminium, zinc, iron, lead, ஈஎம்னு சொல்லுவாங்க. Hydrogen, copper, mercury, silver, gold, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் தான். நான் இங்க சொன்ன ஹைட்ரஜன் ஒன்று சொன்னேன், மெட்டலா அப்படின்னு கேட்டா ஆமா அது வாயுக்குள்ள வராதா அப்படின்னு கேட்டா மெட்டல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ப்பாங்க ஹைட்ரஜன்ஸ். ஓகே, ஸோ அதே மாதிரி ஜிங்க் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், சோடியம் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் கீழே தான் வரும், ரைட். இதுல தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் ரியாக்டிவ் மெட்டல்னு சொல்லுவாங்க, டின் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இஎம், அது வந்து ஸ்ட்ராட்டஜிக் மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய இது கூட மிக்ஸ் பண்ணுவாங்க அதை. காப்பர் தான் மனுஷன் கண்டுபிடிச்ச மொதல் ஒரு உலோகம் வந்து பார்த்தீங்கன்னா தாமிரம் தான். அதுக்கு அடுத்து லெட்டு, பிபி, இது வந்து இருக்கலே ரொம்ப பேட் கண்டக்டர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து நான் மெட்டல். நான் மெட்டல்னு சொல்லும் போது அதுல சாலிட், லிக்விட், கேஸ் இந்த வடிவத்திலையும் இருக்கும். ஆனா அது உலோகம் அல்லாதது, அதாவது அலோகம். குறிப்பா ஆக்சிஜன் இந்த மாதிரிலாம் ஒரு லிஸ்ட் போயிட்டு இருக்கும். ஈவன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டயமண்டு, வைரம் கூட வந்து பாத்தீங்கன்னா நான் மெட்டல்ல தான் வரும்.
இப்போ ஹீலியம், ஆர்கான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெட்டல்ல சேர்க்கலாம். ஓகே, ஸோ இப்படி ஒரு லிஸ்ட், மைக்கா, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இப்போ உலோகம் அல்லாதது, உலோகம் மற்றும் உலோகம் அல்லாதது பார்த்துருப்போம். உலோக போலிகள்னு சொல்லுவாங்க, மெட்டலாய்ட்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் இது வந்து மெட்டலும் கிடையாது, நான் மெட்டலும் கிடையாது. ஆன்டிமோனி, போரான், சிலிக்கான், டெலிரியம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மானியம், இதெல்லாம் மெட்டலாய்ட்ஸ் கீழே சேர்க்கலாம். இப்போ அதுக்கு அடுத்துதான் மெட்டலர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெட்டலர்ஜில தான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க பேசிக்ஸ் ஆஃப் மெட்டலர்ஜி, உலோகவியலின் அடிப்படை. ஸோ உலோகவியலின் அடிப்படைனா என்ன? ஒரு சில விஷயங்கள் அப்படியே கொஸ்டினா கேட்பாங்கப்பா. ஸோ அதாவது metallurgy is a process extraction and refining of metals from their mineral form of ore. இதுதான் மெட்டலர்ஜின்னு சொல்லுவாங்க. மெட்டலர்ஜி மொத மொத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இரும்பு கிடைக்குதுன்னா இரும்புல இருக்கக்கூடிய டஸ்ட்டு, இம்பியூரிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்றது மெட்டலர்ஜி மூலியமா தான் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதான் பியூரிஃபிகேஷன் பண்றது அது மூலியமா தான் பண்ணுவாங்க. ரைட்டா? இப்போ மினரல்னா என்ன, ஓர்னா என்ன? தாது மற்றும் தாது உப்புக்கள் இது வச்சு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அலாய்ஸ் பத்தி கொஸ்டின் கேட்கறாங்கப்பா. இப்போ பிராஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது தங்கம், வெங்கலம்னு இருக்கும். தங்கம், வெள்ளி, வெங்கலம். இதுல வெங்கலம்னா உள்ள என்னென்ன சேர்ந்து இருக்கும்? காப்பரும் ஜிங்கும் சேர்ந்து இருக்கும். இப்ப காப்பர் வந்து 70% ஜிங்கு வந்து பாத்தீங்கன்னா 30% இருந்துச்சுன்னா அதுதான் வெங்கலம். சாரி தாமிரம், அதுதான் தாமிரம், பிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரான்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இப்ப 90% காப்பரும், 90% வந்து பாத்தீங்கன்னா காப்பரும், டின் வந்து பாத்தீங்கன்னா 10% சேர்த்தாங்கன்னா தான் நம்ம அந்த இது ஒலிம்பிக்ல எல்லாம் கொடுக்குறாங்கல்ல வெங்கலம், அது வந்து பாத்தீங்கன்னா அப்ப கொடுப்பாங்க. அந்த அந்த பிரான்ஸ் மெடல் வந்து பாத்தீங்கன்னா அதுல காப்பரும் டின்னும் சேர்ந்து இருக்கும். இதே மாதிரிதான் கன் மெட்டல், இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது துருப்பிடிக்காத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் SS அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து இரும்பு 75%, குரோமியம் 15%, நிக்கல் 10%, கார்பன் வந்து 0.5% வந்து இருக்கும். நிறைய வந்து இப்ப எவர் சில்வர் பாத்திரம் எல்லாம் சொல்றோம்ல, அதெல்லாம் இதுல தான் பண்றாங்க. அதே மாதிரி மெடிக்கலுக்காக யூஸ் பண்ற இந்த சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தான் பண்றாங்க. அதுவும் ரொம்ப உயர்தர ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணுவாங்க. சரியா? ஸோ இப்போ இது எல்லாமே கொஸ்டினா கேட்கறாங்கப்பா. அதே மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன், ரசாயன எதிர்வினைகள் பத்தி கேள்விகள் வந்துகிட்டு தான் இருக்கு. காம்பவுண்ட்னா கலவைகள் என்றால் என்ன, கூட்டு கலவை, இது பத்தி ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். நீங்க கெமிஸ்ட்ரியில எது படிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் இது கண்டிப்பாக படிச்சிருங்க. ஒரு கேள்வி நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆசிட் பேஸ் இதை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆசிட் ரெயின்னா என்ன, அமிலமலை என்றால் என்ன, அதனுடைய pH value எப்படி இருக்கும்.
pH value வந்து 5க்கும் குறைவாக இருந்துச்சுன்னா, அதே நேரத்துல நைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் அதுல இருந்துச்சுன்னா அத அமிலமழை, ஆசிட் ரெயின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்பன், கிராஃபைட், காம்பவுண்ட் இது பற்றியெல்லாம், டைமண்ட் இது பற்றியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ நிறைய வெயில் அடிச்சுட்டு இருக்கு. ஸோ அப்போ குளோபல் வார்மிங், அதாவது புவி வெப்பமயமாதல் பற்றி கேள்வி கேட்பாங்க. கிரீன் ஹவுஸ் கேஸ்னா என்ன, பசுமை இல்ல வாயுக்கள்னா என்ன, இதுவும் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இம்பார்ட்டன்ட் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் பற்றி கொஸ்டின் கேட்பாங்க. அசிட்டைலின், எத்திலின், எத்தில் ஆல்கஹால், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் நிறைய. குளோரோஃபார்ம்னா என்ன, CHCl3 குளோரோஃபார்முடைய ஃபார்முலா. கிளைகோல் பற்றி கொஸ்டின் கேட்பாங்க. கிளைகோல் அப்படிங்கிறது இப்போ ஆன்டி ஃப்ரீசர் மிக்சர், இது கார் ரேடியேட்டர்ல அது வந்து இருக்கும். ஓகேங்களா, கார் ரேடியேட்டர்ல அது வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் யூரியாவும் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. யூரியா வந்து மொத மொத சிந்தசைஸ் பண்ணப்பட்ட ஆர்கானிக் காம்பவுண்ட் அதுதான் யூரியா தான். இதே மாதிரி மேன்மேடு மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்ல வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ், ஃபெர்டிலைசர் அதாவது உரங்கள் பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. சிமெண்ட் பேஸ் பண்ணி கொஸ்டின், கண்ணாடிகள் வைத்து ஒரு லென்ஸ் இதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது கெமிஸ்ட்ரியில லென்ஸ் எப்படி உருவாகுது, சிவப்பு கலர் கண்ணாடி எப்படி உருவாகுது, ப்ளூ கலர் கண்ணாடி எப்படி உருவாகுது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்கறாங்க. இப்ப கண்ணாடினாலே அது வெறும் மண்ணு தான், மண்ணைத்தான் கண்ணாடியா மாத்துறாங்க. அதாவது சிலிக்காவைத்தான் வந்து கண்ணாடியா மாத்துறாங்க. சூப்பர் கூல் லிக்யூட் மூலியமா மாத்தி அது கண்ணாடியா மாத்துவாங்க. அதுல சிவப்பு கலர் வரணும்னா காப்பர் ஆக்சைடு இருந்துச்சுன்னா Cu2O இது இருந்துச்சுன்னா அது வந்து சிவப்பு கலர்ல இருக்கும். அதுவே குரோமியம் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க, Cr2O3 இது இருந்துச்சுன்னா கிரீன் கலர் கிளாஸா மாத்துவாங்க. இந்த மாதிரி ஒரு லிஸ்ட். அயன் ஆக்சைடு இருந்துச்சுன்னா பிரவுன் கலர் கண்ணாடியா மாத்துவாங்க. ஸோ இதெல்லாம் கேள்விகளாக கேட்கிறார்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இயற்கையா வரக்கூடிய ரப்பர், ஸோ அது என்ன, இயற்கையா கிடைக்கக்கூடிய ரப்பர் அதுல என்னென்ன இருக்கும். ஓகேயா, எலாஸ்டோமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அப்போ எலாஸ்டோமர்னா என்னென்ன இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெடிப்பொருட்கள் இருக்கும்ல, பட்டாசுல யூஸ் பண்ணக்கூடியது, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்கள். இப்போ ட்ரை ஐஸ் பத்தி நிறைய வந்துகிட்டு இருக்கு. ட்ரை அதாவது புகையா, அந்த சாப்பிட்ற ஐட்டத்துல இருந்து புகையா வரும். கார்பன் டை ஆக்சைடே வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் கார்பன் டை ஆக்சைடு தான் ட்ரை ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். வினிகர் வச்சு, வினிகர் எலுமிச்சப்பழம் இதை வச்சு ஒரு கொஸ்டின் வருதுப்பா. ஓகே, ஸோ இதை பற்றி கெமிஸ்ட்ரியில கொஸ்டின்ஸ் நிறைய தடவை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால இதெல்லாம் பார்க்கணும். ஓகேயா, சரி. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்கு, மருந்து, மருந்து பொருட்கள். ஓகேங்களா, ஸோ மற்றும் அதுல இருக்கக்கூடிய வகைப்பாடுகள், பாலிமர்கள் பத்தி கேள்வி வருது.
பாலிமர் பத்தி ஏன் கேள்வி வருதுன்னு சொன்னேன்னா, இது வந்து நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா கொஸ்டின்ஸ் வருது. ஸோ அதனால கடந்த சில தேர்வுகள்ல கேட்டிருக்காங்க, அதனால இதை பார்த்துக்கோங்க. இப்ப அறிவியல்ல வந்து இயற்பியல், நான் இந்த இயற்பியலை ரெண்டு வகையா பிரிக்கிறேன். இயற்பியல்ல ஏன் ரெண்டு வகைன்னு கேட்டா, இந்த இயற்பியல் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வருது. இன்னொன்னு எப்பயுமே வழக்கமா கேட்கக்கூடிய ஸ்டாட்டிக்ல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் நான் ஸ்டாட்டிக் பிசிக்ஸ், அதாவது எப்பயுமே கேட்கக்கூடிய இயற்பியல்ல இருந்து question. Newton law of motion, நியூட்டனின் இயக்க விதி பத்தி கேள்வி கண்டிப்பாக வருகிறது. நியூட்டன் இயக்க விதினா என்ன? இப்ப பிசிக்ஸ்ல பேசிக் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ அலகுகள் பத்தி ஒரு கேள்வி வரும். மோஷன்னா என்ன, இயக்கம் பற்றி கேள்வி, இயக்கம், ஸ்பீடு, வெலாசிட்டி, டைம், இது பத்தியெல்லாம் கொஸ்டின் வந்துட்டு அதுக்கடுத்து Newton law of motion. So அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லா என்ன, செகண்ட் லா என்ன, லா ஆஃப் இனர்ஷியான்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நான் இனர்ஷியல் ஃப்ரேம்னா என்ன, இனர்ஷியல் ஃப்ரேம்னா என்ன, இது மாதிரியான கொஸ்டின்ஸ் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது விதி, இதுக்கு அடுத்து தான் தேர்ட் லா, மூன்றாவது இயக்க விதினா என்ன, இது வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த சர்க்குலர் மோஷன், ஓகே, அதாவது இயக்கத்துல வட்டத்துல இயங்கக்கூடியது சென்ட்ரிபிட்டல். இப்போ வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்குள்ள அது சுத்தும் போது எந்த மாதிரி சுத்தும், மைய நோக்கு விசையா மைய விலக்கு விசையா, சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸான்னு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது work energy power, work energy power. இப்போ இதுல கைனெட்டிக் எனர்ஜினா என்னன்னு கொஸ்டின் வரும். கைனெட்டிக் எனர்ஜினா என்ன, பொட்டன்சியல் எனர்ஜினா என்ன. ஓகே, ஸோ இந்த பவர் அப்படின்னு சொல்லும் போது power equal to work by time. Okay, so அப்ப எஸ்ஐ அலகுல வாட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, பவருக்கு என்ன எஸ்ஐ அலகு அப்படின்னு கேட்டா WATT what அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாட் அப்படிங்கிறது ஒரு ஜூல் பெர் செகண்ட். இப்போ ஒரு கிலோ வாட் அப்படிங்கிறது 1000 வாட் இல்லைன்னா 10 கியூப் what அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஹார்ஸ், ஒரு குதிரை திறன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்பாங்க. ஒரு ஹார்ஸ் பவர், ஒரு HP அப்படின்னு சொல்றோம்ல, ஒரு ஹார்ஸ் பவர் அப்படிங்கிறது 746 what, 746 what. இப்ப அடுத்தது வந்து கிராவிடேஷன் பத்தி கொஸ்டின்ஸ் வரும். Okay, general property of matter questions கேட்குறாங்க நிறைய தடவை. ஸோ அது பார்த்துருங்க, அது நம்ம ஆல்ரெடி ஒரு சில இதில் பார்த்துருக்கோம். ரைட். ஸோ இப்போ நியூட்டனுடைய யூனிவர்சல் லா ஆஃப் கிராவிடேஷன்ஸ் இதை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. கிராவிடேஷன் ஃபோர்ஸ், புவி ஈர்ப்பு விசை, அந்த ஈர்ப்பு என்றால் என்ன, இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டலைட்டை, செயற்கைக்கோளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏவுறாங்க, எஸ்கேப் வெலாசிட்டினா என்ன. ஓகே, ஸோ இந்த மாதிரி இப்போ ஆர்பிட்டல் வெலாசிட்டி, எஸ்கேப் வெலாசிட்டி இது பத்தி கேட்பாங்க. இந்த சேட்டலைட் பத்தி வந்துருச்சுனாலே உங்களுக்கு கெப்லரின் கோள்கள் இயக்கம், கெப்லர்ஸ் லா, கெப்லருடைய கோள்கள் இயக்கம் பத்தி கேள்வி வரும். கெப்லர் லானா என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. Okay, T square directly proportional to, அதாவது டீனா வந்து இங்க ரெவல்யூஷன். ஓகேங்களா? So revolution to the power of square directly proportional to the cube of its mean distance. Revolution of any planet around the sun is directly proportional to the cube of its mean distance, mean distance from the sun. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கெப்லர் லாவிலே இதுதான் வரும். அடுத்தது பாஸ்கல் விதினா என்ன, ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல், ஆர்கிமிடிஸ் கொள்கை என்றால் என்ன, இதெல்லாம் வரும். ஆர்கிமிடிஸ் கொள்கை நான் கொடுத்துருக்கேன்னா ஆர்கிமிடிஸ் கொள்கை, ஆர்கிமிடிஸ் என்ன சொன்னாரு, ஸோ இந்த மாதிரியான கேள்வி வருது. ரைட்டா? அதுக்கு அடுத்தது பரப்பு இழுவிசை. பரப்பு இழுவிசை சர்ஃபேஸ் டென்ஷன் அப்படின்னு சொல்லும்போது T equal to F by L, force by L. Surface tension is equal to force acting normally on the unit length of imaginary line. So இதுதான் வந்து கேட்பாங்க. இதுலயே கொஹிசிவ் ஃபோர்ஸ்னா என்ன, ஆட்ஹெசிவ் ஃபோர்ஸ்னா என்ன, கேபிலரி ரைஸ்னா என்ன, கேபிலரி டியூப்னா என்ன, பெர்னாலிஸ் தியரம் எதுக்கு வருது. ஓகேயா? அடுத்தது பீரியாடிக் மோஷன்னா என்ன, simple harmonic motion, oscillatory motion, இது எல்லாமே சிம்பிள் பெண்டுலம், இது எல்லாமே கொஸ்டினா வரும் இதை பேஸ் பண்ணி பிசிக்ஸ்ல. இதுக்கு அடுத்து sound heat light, sound heat light, ஒலி அலைகள், வெப்பம் மற்றும் ஒளி. புரியுதா? மூணுத்துக்கும் வித்தியாசம். ஸோ இப்போ மெக்கானிக்கல் வேவ்னா என்ன, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னா என்ன? எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அப்படின்னு சொல்லும் போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் மெக்கானிக்கல் வேவ்ல ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க, Longitudinal wave, transverse wave. Okay, நெட்டலை இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, ஸோ அதெல்லாம் கேள்வியாக கேட்குறாங்க. இப்போ டாப்ளர் எஃபெக்ட்னா என்னன்னு கொஸ்டின் வரும். டாப்ளர் எஃபெக்ட், டாப்ளருடைய விளைவு, டாப்ளர் விளைவு என்றால் என்ன? ஹீட் பத்தி அடுத்த கொஸ்டின். சவுண்டுன்னு வந்துருச்சுன்னா டாப்ளர் வந்துடும். அடுத்தது ஹீட், டெம்பரேச்சர். பைரோமீட்டர் எதுக்காக யூஸ் பண்றாங்க தெரியுமா? பைரோமீட்டர் எதற்காக பயன்படுது? இப்போ தெர்மாமீட்டர்னா எல்லாருக்குமே தெரியும். பைரோமீட்டர் எதுக்கு? தெர்மல் எக்ஸ்பான்ஷன் பத்தி கொஸ்டின் கேட்குறாங்கப்பா. லேட்டன் ஹீட் அண்ட் கண்டக்ஷன்னா என்ன, ஹியூமிடிட்டினா என்ன, கன்வெக்ஷன்னா என்ன, ரேடியேஷன்னா என்ன, Newton law of cooling, Newton law of cooling பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது இந்த எலக்ட்ரிசிட்டி பத்தி கிர்ச்சாஃப் லா, இதெல்லாம் கொஸ்டின்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. லைட் பத்தின்னு சொன்னா நான் இது எலக்ட்ரிசிட்டி போகிறதுக்கு முன்னாடி லைட் பற்றி சொல்லிடுறேன். மிரர் வச்சு கொஸ்டின் கேட்பாங்கப்பா. குவியாடி குழியாடி, கான்கேவ் கான்வெக்ஸ், இது பத்தி கொஸ்டின் வரும். ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் லைட்னா என்ன, அதுல என்ன விதமான ஆங்கிள் இருக்கு, two law of reflections, angle of incidence, incidence ray பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, ஸோ அடுத்தது ஸ்னெல்ஸ் லா பத்தி கேள்விகள் வரும். அதுதான் வந்து ரிஃப்ராக்ஷனுடைய விதி. ஓகேயா, ஸோ அப்போ ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ்னா என்னன்னு கொஸ்டின் வரும். அதுக்கு அடுத்து TIR, total internal reflection of light, லென்ஸோடைய power, power of lens. இதுல கேமரா, மைக்ரோஸ்கோப், டெலஸ்கோப் இந்த மூணுதுக்கும் உள்ள வேறுபாடு பத்தி கேள்வி கேட்பாங்க லென்ஸ்ல. அப்புறம் மனிதனுடைய கண், பயாலஜி அண்ட் பிசிக்ஸ் ரெண்டுமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க மனிதனுடைய கண் பத்தி கேள்வி வரும். அதே மாதிரி கலர் மிக்ஸ் பண்றதை வச்சு லைட்டுன்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு கலர் பத்தியும் கேள்வி கேட்பான். லைட்டுன்னு சொல்லும் போது கலர், சிவப்பு கலர் எப்படி வரும், அதே மாதிரி எல்லா கலருக்கும் பேஸ் அப்படின்னு சொல்லும் போது RGB, red green blue, இந்த மூணு கலருமே சேர்ந்துச்சுன்னா வெள்ளை கலர் வரும். ஓகேயா, இப்போ மயில் ப்ளூ கலர், அதாவது அதுக்கு பேரே பீகாக் ப்ளூன்னு சொல்லுவாங்க. பீகாக் ப்ளூ வந்து ப்ளூவும் கிரீனும் சேர்ந்துச்சுன்னா பீகாக் ப்ளூ வரும், சிவப்பும் பச்சை சேர்ந்துச்சுன்னா மஞ்சள் வரும். ஸோ இந்த மாதிரி மிக்சிங் ஆஃப் கலர் பத்தி கொஸ்டின் கேட்குறாங்கப்பா. ஸோ அதனால அந்த ஒளி சிதறல் இது பத்தி வரும்போது இந்த இதுவும் கொஸ்டின் கேட்பாங்க. ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரும். அடுத்தது எலக்ட்ரிசிட்டி, அதாவது மின்சாரம் என்றால் என்ன. எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லும் போது பெஞ்சமின் பிராங்க்லின் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்துருவாரு. அப்புறம் வந்து கடத்தி கடத்தா பொருள், கண்டக்டர்னா என்ன, இன்சுலேட்டர்னா என்ன. Okay, Coulomb's law, Ohm's law, இந்த ரெண்டுமே. அதே மாதிரி காஸ் லா, காஸ் லா அப்படின்னு சொல்லும் போது electric flux equal to summation of DS, summation of EDSன்னு வரும். ஓகேங்களா, அதாவது closed surface is equal to charged enclosed by the surface divided by permeative medium அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க, காஸ்லானா என்னன்னு சொல்லிட்டு. அப்புறம் எலக்ட்ரிக் கரண்ட் பத்தி கேட்பாங்க. கரண்ட் எப்படி எந்த அலகுல அளப்பீங்க அப்படின்னு கேட்டால் ஆம்பியர்ல அளப்போம். கரண்ட் எப்பயுமே வந்து ஸ்கேலார் குவான்டிட்டியில தான் இருக்கும். ஓகே, ஸோ அதனால இது வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்புறம் பேட்டரி செல்லுனா என்ன, ஆம்பியர் விதினா என்ன, அப்புறம் வந்து இந்த மேக்னெட்டு, அதாவது காந்தம் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இதை தாண்டி தான் வந்து நியூக்ளியர் அண்ட் அட்டாமிக் பிசிக்ஸ்னா என்னன்னு ஒரு கேள்வி வரும். அதாவது அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல்ல இருந்து ஒரு கேள்வி. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அணு மின் நிலையங்கள் உள்ளன, கேத்தோடு ரேனா என்ன, ஆனோட் ரேனா என்ன, இது பத்தி எக்ஸ்ரே என்றால் என்ன, photo electric cell, fast breed reactor இந்தியாவில் என்னென்ன இருக்கு, யுரேனியம், தோரியம், இதை பத்தி கேள்விகள் வரும். ஓகேங்களா? அந்த கதிரியக்க பொருள்கள் பற்றி கொஸ்டின் வரும். Semiconductor, PN junction diode, transistor, இதெல்லாம் பேசிக்கா கேள்வி கேட்குறாங்க. ஓகே, அதே மாதிரி சில சயின்டிஸ்ட் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி யார் கொண்டு வந்தா? Albert Einstein. X ray கண்டுபிடிச்சது யாரு? ரோன்ட்ஜன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புவி ஈர்ப்பு விசை, இயக்க விதிகள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூட்டன். ஓகே, அதே மாதிரி கைனெட்டிக் எனர்ஜி, கைனெட்டிக் டெம்பரேச்சர், இதை பற்றியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. அது கண்டுபிடிச்சதே யாருன்னு கேட்டால் கைனெட்டிக் தியரி ஆஃப் டெம்பரேச்சர் கண்டுபிடிச்சது சயின்டிஸ்ட் கெல்வின். ஸோ அதனால அவர் பேரையே அழகா வச்சுட்டாங்க, கெல்வின் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. தியரி ஆஃப் ஆட்டம் கண்டுபிடிச்சது Dalton. Law of electrolysis Faraday கண்டுபிடிச்சாரு. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கப்பா. எஸ்ஐ யூனிட்ல இருந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இப்போ இதே மாதிரி தான் இந்த கதிர் இயக்கங்கள் பத்தி ரேடியோ ஆக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, கதிர் இயக்கம்னா என்னென்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே உங்களுக்கு ஸ்டாட்டிக்கலா வரக்கூடியது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணியே வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்பாங்க. இப்போ இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ், சயின்ஸ்ல பிசிக்ஸ்ல கரண்ட் அஃபேர்ஸ், கிராவிட்டி பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அப்புறம் நியூட்டன் கோள்கள் இயக்கம், இயக்க விதியில் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க சார். கெப்லர்ல நியூட்டன் இயக்க விதி வச்சு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்லயே இதெல்லாமே மெயின்ஸ்லயும் நீங்க வந்து கண்டிப்பா படிக்க வேண்டியது. குரூப் 1 மெயின்ஸ், குரூப் 2 மெயின்ஸ்ல. நானோ டெக்னாலஜி, நானோ தொழில்நுட்பம் என்றால் என்ன, நானோ பொருட்கள் என்றால் என்ன, கிராஃபைன், நம்ம பென்சில்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிராஃபைட்ல இருந்து நிறைய விஷயங்கள் கேள்வியாக வருது. கார்பன் நானோ டியூப், நானோ குழாய்கள்னா என்ன, laser technology, quantum dots and application of nano technology, nano தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள், அதை பற்றிய ஒரு ஃபுல் டீட்டெயில் சொல்லுங்கன்னு வந்து மெயின்ஸ்லேயே கேட்குறாங்கப்பா. இதெல்லாம் மெயின்ஸ் கொஸ்டின். இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா நீங்க வந்து படிக்கணும். இது வந்து நான் வருஷம் கொடுக்க விரும்பல, 2024 25 அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்க விரும்பல. ஏன்னா நான் வருஷம் போட்டேன்னா இந்த வருஷத்துக்குள்ளதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருவீங்க. கிடையவே கிடையாது, இதுக்கு வருடமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நீங்க அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு 2022ல இருந்து 2030 வரைக்குமே இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த தலைப்புகள் எல்லாமே படிச்சு வச்சுக்கோங்க. கேள்விகள் மெயின்ஸ்லையும் ப்ரிலிம்ஸ்லையும் அவ்வப்போது வந்துகிட்டு இருக்கும். ஸோ இப்போ நம்ம சொன்னதுதான் வந்து உங்களுக்கு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில கேட்குறாங்க.
Physics மற்றும் கெமிஸ்ட்ரியில் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், அதில் பயாலஜி பற்றி கொடுத்துருக்காங்கப்பா, கொடுத்துருக்கேன் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 21 டாபிக். ஸோ பயாலஜியில் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 21 டாபிக். நான் இப்போ சொல்றது எல்லாமே group 1, group 2, group 2A, group 4 போன்ற அனைத்து TNPSC, SSC, UPSC வரைக்குமே இது எல்லாமே செல்லுபடியாகும். நான் இப்போ சொல்றது யூபிஎஸ்சி எக்ஸாம் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் சொன்ன டாபிக் மட்டும் வந்து படிங்க. 21 டாபிக் பயாலஜி உயிரியல்ல, கெமிஸ்ட்ரியில ஒரு 8 டாபிக், பிசிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் 9, கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா 9, மொத்தம் 18. இதை நீங்க படிச்சீங்கன்னா சயின்ஸ்ல எவ்வளவு கொஸ்டின் கேட்டாலும், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குரூப் 1 சயின்ஸ்ல ஒரு 15 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 15க்கு 12க்கு மேல நீங்க எடுக்கலாம். இது வந்து நான் சொன்னது குரூப் 1க்கு. அதே மாதிரி தான் குரூப் 1, அதாவது டிகிரி லெவலுக்கு குரூப் 2க்கும் அதே மாதிரி தான். ஓகே, ஸோ குரூப் 2க்கு சொல்லும் போது இந்த நம்பர்ஸ் கம்மியாகும். ஏன் வந்து குரூப் 2க்கு நம்பர்ஸ் கம்மியாகும்னு சொல்றேன்னா லாங்குவேஜ் இருக்கிறதுனால கம்மியாகும். இப்போ குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கேள்வி சயின்ஸ்ல கேட்குறாங்கன்னா அதுல 6 கேள்வி உங்களால நிச்சயமா அடிக்க முடியும். அதே மாதிரி தான் குரூப் 4லயும் ஒரு 8 கேள்வி 7 கேள்வி குரூப் 4ல கேட்குறாங்கன்னா உங்களால நிச்சயமாக 5 அல்லது 5க்கு மேல கண்டிப்பாக எடுக்க முடியும். இப்போ நான் சொன்ன டாபிக் படிச்சீங்கனாலே போதும். இது எல்லா எக்ஸாமுக்குமே பொருந்தும். இன்ஜினியரிங் சர்வீஸ், ஏதாவது ஒரு particular technical and non technical exams and வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தக்கூடியது. இப்போ நான் சொன்ன டாப்பிக்கை படிங்க, நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஒரு பிரச்சனையே கிடையாது, ஈஸியாகவே தட்டி தூக்கலாம். நன்றி, வணக்கம், ஆல் the best.